வணக்கம். தமிழக அரசியல் களம் பரபரப்பா போயிட்டு இருக்குது. கூட்டணி ரெண்டு பக்கமுமே ஃபைனலைஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாலும் திமுக காங்கிரஸ் நாங்க இருக்கோம் ஆனா இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ இரண்டு பக்கமுமே வந்து தலைவர்கள் இன்னும் பேச ஆரம்பிக்கல. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வந்துட்டு பேசுவதற்கான அந்த குழு அமைச்சிருக்கிறோம், அது சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்துல ரீசெண்டா தமிழகத்தினுடைய முதல்வர் கூட்டணி ஆட்சி அப்படின்றது சாத்தியம் கிடையாதுங்க அப்படின்றத சொல்லிட்டாரு. இவ்வளோ நாளா இரண்டாம் கட்ட தலைவர்கள், அமைச்சர்கள் இவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. முதல்வரை டைரக்டா சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி அப்படின்றது தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துல வாய்ப்பு இல்லை, இது காங்கிரஸுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் சொன்னதுக்கு அப்புறமாவும் மாணிக்கம் தாக்கூர் மாதிரியான ஆட்கள் வரலாறு எப்படி இருந்திருக்குது அப்படின்றது தெரியும், பார்க்கலாம், அதை நீங்க முடிவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாரு. ஆர் எஸ் பாரதி அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமா ஐயாயிரம் ரூபாய் நாங்க கொடுத்துட்டோங்க, இனிமே இதை பத்தி எந்த அரசியல் தலைவரும் பேச மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ நாம பார்க்கும் பொழுது விஜய் போன வாரத்துல வந்து ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்திருந்தாரு காங்கிரஸுக்கு. ஸோ காங்கிரஸ் அபிஷியலா பதினேழாம் தேதி விஜயோட பேச போறாங்க அப்படின்ற செய்தி நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ முதல்வர் இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லை அப்படின்னு சொன்னது ராகுல் காந்தியை ரொம்பவே பாதிச்சிருக்குது. அவர் அதிருப்தியில இருக்கிறார் அப்படின்றத சொல்றாங்க. சோனியா காந்தி திமுகவோட போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி அண்ட் Priyanka gandhj ரெண்டு பேரும் தவெக கூட போனா என்ன அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. ஸோ அதிகபட்சமா ஒரு நாற்பத்தஞ்சு தொகுதி வரைக்கும் காங்கிரஸ் எதிர்பார்க்கிறாங்க. இருபத்தஞ்சுக்கு மேல கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக விடாப்பிடியா இருக்கிறாங்க. போன முறை நீங்க நின்று தோத்த தொகுதியை நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு கொடுங்கன்ற மாதிரி மாணிக்கம் தாகூர் மாதிரியான ஆட்கள் இங்கிருந்து ஒவ்வொரு விஷயத்திற்கும் கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல. ஸோ இந்த நேரத்துல காங்கிரசினுடைய தமிழக காங்கிரசினுடைய வார் ரூம், ஸோ அவர்கள் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள், இரண்டாவது இடம் பிடிக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கிறாங்களாம். அந்த லிஸ்ட்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகள், நாம ஃபர்ஸ்ட் இடம் பிடிக்கக்கூடியது, இரண்டாவது இடம் பிடிக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளை தேர்ந்தெடுத்து தமிழக தலைமை கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அவர்கள் அதை கிறிஸ் ஜோடங்கர் கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. கிறிஸ் ஜோடங்கர் மறுபடியும் வந்துட்டு அந்த வார் ரூம் டீம் கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த நூத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஒரு எழுபது தொகுதிகள் ஃபில்டர் பண்ணுங்க, நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கக்கூடிய எழுபது தொகுதிகளை ஃபில்டர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாராம். ஸோ அந்த எழுபது தொகுதிகளை வாங்கிட்டு வரக்கூடிய பதினேழாம் தேதி நாளை மறுநாள் நூறு நாள் வேலை திட்டம், மன்ரேகா திட்டம் விபிஜி ராம்ஜி அப்படின்ற பெயர்ல பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. ஸோ இதனை எதிர்த்து போராட்டங்கள் அங்கங்க நடக்க போகுது. ஸோ தமிழகத்துல நடக்கக்கூடிய போராட்டத்துல காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய kc venugopal வரவிருக்கிறாரு. ஸோ அவர் அங்க வரும்பொழுது தாவேகாவினுடைய தலைவரை சந்தித்து இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற செய்திகள் லேட்டஸ்டான அப்டேட்டா இருக்குது. இந்த விஷயம் ஏற்கனவே ராகுலை ஆதரிக்கக்கூடிய தவெக கூட போகணும் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவர்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம அஃபிஷியலா அவங்களோட போக போறோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து கிடைத்திருக்குது. ஸோ தடபுடலா சத்தியமூர்த்தி பவன்ல வந்துட்டு நான்வெஜ் சாப்பாடோட செம்மையா என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அப்படின்ற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ பதினேழாம் தேதி kc venugopal இங்கு வரும் பொழுது தவெகவினுடைய தலைவரை தவெகவினரை சந்தித்து இது சம்பந்தமான பேச்சுக்கள் நடத்த போறார், அதற்கான பிளானிங்ல இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம செய்திகள்ல பார்க்கிறோம். திமுகவும் போனா போகட்டும் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கிற செய்திகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ தமிழக அரசியல் களம் கூட்டணிகள் செட்டில்ட் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்திருந்தாலும் இன்னமும் பீகார் எலெக்ஷன் மாதிரி காங்கிரஸ் முரண்டு பிடிக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் பார்க்க முடியுது. ஸோ இந்த வரக்கூடிய வாரத்துல இது சம்பந்தமான ஃபாலோ அப் நியூஸஸ், பிரேக்கிங்கான டிராமாஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. காங்கிரஸ் தவெக கூட போறாங்களா இல்ல திமுக கூடவே தொடர்றாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.